வரலாறு. பழனி முருகன் கோவில் முருகரது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து நூற்று பதினைந்து கிமி மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகரது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். முருகப்பெருமானின் சிலை நவபாஷாணம் அல்லது ஒன்பது விசேஷ மூலிகைகளால் ஆனது. இது இந்து மதத்தின் பெரிய சித்தரான போகர் முனிவரால் கிமு ஐநூற்று ஐம்பது முதல் முன்னூறு வரை செய்யப்பட்டது. பழனியில் உள்ள இரண்டு மலைகளில் உயர்ந்த சிவகிரி மலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. மலையடிவாரத்திலிருந்து மலைப்பகுதிக்கு விஞ்ச் மற்றும் ரூப் கார் உள்ளது. யானை பாதையில் கழிவறை, பெஞ்சுகள், குடிநீர் வசதி உள்ளது. பக்தர்கள் காலை ஆறு மணி முதல் விஞ்ச் மற்றும் ரூப் கார் காலை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் பன்னிரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையிலும், மதியம் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் பயன்படுத்தலாம். சிறப்பு. பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். தங்கத்தேர் வழிபாடு. காவடி சுமந்த அடியவர்கள். உச்சியை அடைவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, யானை பாதை, ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினால் எளிதாக இருக்கும். இரண்டு, நோன் பாதை, இதை இறங்குவதற்கு பயன்படுத்தலாம். பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திருவாவினன்குடி மூன்றாம் படைவீடு ஆகும். பலரால் மலை மீதுள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயிலே அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக எண்ணப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் தோள்களில் காவடி, மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார மவுண்ட், டின்சல் வேலைகள் மற்றும் மெருகூட்டப்பட்ட காகிதம் ஆகியவற்றை சுமந்தனர். கோவிலின் முக்கியமான பாரம்பரியம் தொண்டூழியம். மேலும் இந்த சிலைக்கு சந்தனம், பச்சரிசி, எண்ணெய் மற்றும் பால் அபிஷேகம் பழனியில் ஒரு பொதுவான வழிபாடு ஆகும். முக்கிய திருவிழாக்கள். தைப்பூசம் கோயிலின் மிக முக்கியமான திருவிழாவாகும். வைகாசி விசாகம், பங்குனித்திரம் மற்றும் சூரசம்ஹாரம் ஆகியவை பழனியில் உள்ள மற்ற விழாக்கள். நேரங்கள்: காலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை, மாலை ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் இரவு ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை.